கொஞ்சம் யோசிக்கிறது இல்லையா?
அதெல்லாம் யோசிக்க கூடாது.
What is this? கல்யாணம் வேணாம், மகளிர் ஸ்டேஷன் போறேன்.
பதட்டத்தில் இருக்கிறார். வேணாம் வேணாமா வேணாமா, எங்கேயும் போகாத.
போகாத, போனா அப்ப போக கூடாது. நடு ராத்திரில தூங்கி நிற்பாங்க.
ஆ ஸ்டேஷனே கிடையாது.
ஆ சரி சரி.
இந்தாம்மா.
மேரேஜ் பண்ணி வைங்க.
ஆகட்டும், கெட்டு வேலாம்.
ஆ கட்டி பால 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 கட்டி பால.
எழுந்திருங்கள் மன்னா, எழுந்திருங்க. கல்யாணம் ஆகட்டும், எழுந்திருங்க. ஆகட்டா. கெட்டு வேலாம்.
சூப்பர் மண்ணா கொடுத்து வச்சு ஒரு வரி குதிரை ஏற போற பரவாயில்ல ஏறு.
ஏய் டேய், நான் பென்ஸ் வண்டியே ஓட்டினவன்.
அது மாட்டு வண்டி, பெஞ்ச் வண்டி இல்ல, இது பல்சரு. பார்த்து ஓட்டு தூக்கி தள்ளிட்டு போடுவான்.
டேய், ஒரு கெட்டதே ஒரு நல்லதை பண்ணிருக்கிறேன்.
சரி சரி பரவாயில்ல.
கடைசி காலத்துல திருமணத்தை முடிக்கும் அளவுக்கு மதுபானம் கொடுத்த பத்தியா?
ஆ உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
எங்க
எங்க? எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்டு. ஆமா ஆமா, அப்பதான் எல்லா பஸ்ஸும் அங்கே வந்து நிற்கும்.
எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்ட் முதல்ல அங்கேடா பண்ணுவாங்க.
ஆமா, பிரியா நடக்கட்டுமா என்ன?
அது அறிவு கட்டவனி. ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி உருவான குழந்தை மண்ணிலே திரணமாகி அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பிறந்த போது அவளுக்கு ஏற்ற வரனை பார்த்து மனம் முடித்து இருதயங்கள் ஒன்று சேர்ந்து நான்கு சுவற்றுக்குள்ளாகவே சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ நாலு செவத்துக்குள்ள.
நான்கு சுவற்றுக்குள்ள
டேய் நாலு செவத்துக்குள்ள சுத்தி சுத்தி கேமரா வைடா, வெளியே ஃபுல்லா ஸ்கிரீன் கட்டுறா, பார்த்து காட்டட்டும்.
ஆ கேமரா வச்சுட்டு சவுண்ட் பாக்ஸ் வச்சுட்டு எங்களுக்கு ஓடா விளங்காதவங்க போயிட்டு வா.
ஆ என்ன கிரீட்டு பார்க்குற மாதிரி பார்க்கட்டுமா? சரி வரட்டா வரேன். ஹலோ. டிரைவர் மட்டும் தாங்கிறாரு.
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர் சாரு.
ஆஹா, பிறவிலே கேட்காத பெயர் சாரி. உறங்கிருந்த உறக்கத்தை கலைத்து விட்டாய், என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகழகி. உன்னை பார்க்கின்ற போது நீ எப்படி இருக்காய் தெரியுமா?
வயசான காலத்துல கூட உங்களுக்கெல்லாம் அப்படிலாம் பேசுறீங்க.
சித்திர மாதத்து விசித்திர நிலவாகவும், வைகாத்திலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆடி மாதத்து தாவணி போட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐ பசியிலே ஐயம் என்று தூரக்கூடிய மழை துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளி விளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெம்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று முதுமொழிக்கு நீ இணங்கு, மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவும், பங்குனி மாதத்திலே பார்க்கின்ற போது சாரு உன்னை பார்த்தால் ஒரு பத்திரமாத்து தங்கம் போல காட்சியளிக்கிறாய்.
ஆ வாவ். ம் நான் இணங்க ஜோதியா. மாமா என்னங்க அப்படி சொல்றீங்க?
தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன காணிக்கைத்தான் கண்ணே அன்பு.
உடம்பு சூட்டுக்கு சாப்பிடலாம் சுகாவே, எனர்ஜி சேவ் பண்ணுவான் சுகாவே.
டேய் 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 விளங்காதனே, நேரங்காலமே தெரியலையே.
ஆ ஏங்க நீ தான் போன்னு சொல்லிட்ட, நான் வேலை பார்க்க தேவையில்லையா?
அதுக்கு இதுதான் நேரமா?
வீட்டுக்கு எதுவுமே சம்பளம் கொடுக்கலையா? எக்ஸ்ட்ரா வேலை. ஆமா, இது யாரு?
இதான் என்னுடைய மனைவி.
மனைவி நீ எப்படி சொல்லுவா?
ஏய்
இப்ப என்ன கேக்குறாங்க, இது யாருன்னு கேட்டு எப்படி சொல்லுவேன் பொண்டாட்டின்னு?
ஏன் ஏன்டா என்ன பலரறிய திருமணம்
என்ன என்ன லைசன்ஸ் எங்க இருக்குது? என்ன அட்ரஸ் காட்டு, என்ன காட்டு?
அது மறந்து விட்டோமே. உனக்கு மாங்கல்யமே
தாலிக்குதா?
தாலி இருக்கு, உள்ள போட்டு உள்ள போட்டுருக்கு.
தாலி கட்டியா? எங்க போட்டுக்கிற தேவடியா? கேக்குது போய் எங்கிட்ட இருக்குது போய் தாலி பத்தியா?
என்ன இது எப்படி உங்க கைக்கு வந்தது?
ஏங்க நான் தான் பாக்கெட்ல வச்சிருந்தேன்,
ஐயோ
ஆனா படுபாவிடே, இதை விட கழுத்து அரசுகளான எங்களை.
கொடுக்க மாட்டுதா? ஆ போடு உள்ள தாட்டி. இது பாரு, நீ மூணாம் தாட்டி கல்யாணம் பண்ற நீ.
ஐயோ
ஆ சுகாபே சுகாபே,
ஏய்
ஆனா உங்க அம்மா தாலி இறக்கும். என்னால இங்க வந்து சுக்காப்பி சுக்காப்பி நீ கிடக்குற.
அது என்ன பண்ற? சுகாபே சுகாபே ஓ சுகா.
ஐயோ செருப்பு தூக்கி மாறான் பாரு இவன்.
சரி சரி பரவாயில்ல விடு. மூணாம் தாட்டி கட்டு.
அடி போ.
சுகாவே சுகாவே.
ஏ ஏ இங்க வாடா.
ஆ
அங்க போய் இருக்கிறியா பாரு.
எங்க அங்க வேணா, அங்க ஏற்கனவே ஒரு கடை இருக்குது.
அங்க
அப்புறம் கடைக்கார சண்டை போடுவார். சுகாவே ஏமா மூணாம் தாட்டி கட்டுமா தாலிய?
ஏ அவருக்கு வேணுமா மாறுறாரு? அவருக்கு வேணுமா மாறுறாங்க?
ஆ துட்டு பத்து ரூபா கொடு. துட்டு பத்து ரூபா கொடு.
ஏடா டாபரு கேட்டியா? பாவம் தேவடியான்னு கூப்பிடணும் உனக்கு. ஐயோ
சரிம்மா மூணாம் தாட்டி தாலி கட்டுக்கா.
கண்ணே சாரு, அஞ்சு செவ்வானம் அமுத பொன்வண்ணம் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளத்தை.
ஆ ஆ
பாத்து பாத்து காவால விட்டு போறேன். ஆ ஏற்கனவே மாய் பேஞ்சு கிடக்குது.
கண்ணே சாரு, உனக்கும் எனக்கும் அங்கே பஞ்சனை காத்திருக்கிறது.
மீண்டுமா சீச்சி நடப்ப போ.
சாரு, இந்த தாருவை நான் தொட்டுவிட்டேன்.
ஐயோ ஐயோ ஆ
இனி முதல் நான் எங்கேயோ ஓ
ஐயோ ஐயோ ரோதனை என்னடி இது கத்தி நடக்கிறான் என்கிட்ட. ஐயோ மயக்கம் என்னவா மௌனம் என்னவாமே. ம் இது வேற மாட்டி விட்டாங்கம்மா. ஆ அந்த எங்க போயிட்டான் அவன் அந்த டாபரு? அவனால எனக்கு பாரு என்ன நான் ரோதனை பாரு. சரி விடு, ஏதோ பக்கத்துல இந்த மாதிரி நான் பண்றேன்னு எல்லாரும் பண்ண போறீங்க.
ஏமா எத்தனை ஆகுது?
இது நான் என்னத்துக்காக பண்றேன்னு
எத்தனை ஆகுது இது?
நான்
உள்ள நிறையக்குதா? நாற்பத்தெட்டு, இது நாற்பத்தி ஒன்பது.
நாற்பத்தி ஒன்பது ஒன்பது நாற்பத்தி ஒன்பது இன்னும் ஒண்ணுமே.
நீ எப்படியாவது இந்த ஊர்ல பிப்டி அடிச்சிடணும்.
ஆ அங்க பாடுறா
ஆமா பிப்டி போட்டுடலாம். Fifty ready. ஆ ஆ மாத்து.
ஐம்பத்தி மூணாமே.
ஐம்பத்தி மூணா?
இல்லைங்க, ஒரிஜினல் தாலி கட்டுறவங்க மட்டும் தான் கணக்கு.
எனக்கு தெரியாது என்ன நடந்துக்குது. ஆமா அது எக்ஸ்ட்ரா போட்டலாம் கணக்கு கிடையாது.
ஆமா
அது கொசுறு மாதிரி பாருலாம் கணக்கு கிடையாது பாரு.
அதெல்லாம் கொசு மாதிரி.
நீ வேற. ஆ கடைக்கு போனால் கொசுறு வாங்கல அதுக்கு முன்ன அது மாதிரி தான் இதெல்லாம். நீ விடுமா.
ஏ போ போ. ஐயோ என்னடி துணி கொஞ்சம் விலக வேணான்றான்டி இவன்.
ஐயோ ஆமா ஆமா ஆமா, ஐயோ தலை சுத்துது.
ஏன் என்ன ஏன்
ஆமா, நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலை போந்து கிடையாது.
அப்படியே
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து குன்றை பார்க்க.
வச்சுக்க, போ, போ, போ. எகுறி புத்தினு வச்சுக்க, அப்படியே உட்காந்து போ.
ஐயோ வேணாம்.
நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஏன் ராவா குடிச்சாண்ணா குடிக்காத, எல்லாம் தண்ணி கலந்து குடிங்க.
ஏ போடா.
அத்தா அதை கலப்பிங்க பாரு, அது கொஞ்சம் மாரி. ஆ நல்லா அவ்வளோ தலை. ஆ
நான் அவ்வளோதாம்மா இது மாதிரிலாம் கலப்பிக்கணும். ஐயோ ஐயோ, எதில் விட்டேன் நானு?
அதில் தான்.
ஆ அந்த கேனை கட்டிக்கு நீங்க என்னம்மா பண்றது நான் வாழ்க்கையே? ஐயோயோ, தக்காளி பிள்ளைங்களை பெற்று வேணும் என்னடி பிஞ்சிலே பைத்து போய்க்குதுங்களே மையெல்லாம். ஐயா ஐயா ஐயா, வாய் சும்மா இல்லை மையாவை கட்டிக்கின்னு பாவம் லோடு பட போறான்னு தெரியல. ஆ ஆ உங்க அப்பா கிட்ட போய் சொல்றா அந்த மாதிரி சித்தி பார்த்துன்னு. சரி சரி சரி, ஏதோ கேனம் கட்டிக்கினே. அதான் பழமொழி சொல்லுவாங்களே, செவத்தை வச்சு சித்திரத்தை எழுதணும்னு சொல்லிட்டு. இந்த கேவனை வச்சுக்கின்னு எங்கன்னா சுத்தி கணக்கிறதான் போ.